அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உழ்ஹிய்யா தொடர்பான அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபையின் வழிகாட்டல். உழ்ஹிய்யா என்பது இஸ்லாத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சுன்னத்தாகும். சில அறிஞர்கள் உழ்ஹிய்யா கொடுப்பது வாஜிப் என்றும் கூறியுள்ளனர். உழ்ஹிய்யா கொடுப்பது பற்றி அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் உம் இறைவனுக்காக நேர தொழுது குர்பானியும் கொடுப்பீராக என்று குறிப்பிட்டுள்ளார். ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகியவற்றையே உழ்ஹிய்யாவாக கொடுக்க வேண்டும் என்பது மார்க்க அறிஞர்களின் ஒருமித்த கருத்தாகும். எமது நாட்டை பொறுத்த வகையில் ஒட்டகம் கிடைக்க பெறாமையினால் ஆடு அல்லது மாட்டையோ உழ்ஹிய்யாவாக கொடுக்க முடியும். அவையல்லாத எதுவும் உழ்ஹிய்யாவாக நிறைவேற மாட்டாது. இவ்வணக்கத்தை இஸ்லாம் கூறும் எல்லாவித நெறிமுறைகளையும் பேணி செய்வதுடன் எமது நாட்டில் நடைமுறையிலுள்ள விலங்குச் சட்டம் கூறும் விடயங்களையும் கட்டாயம் கவனத்தில் கொள்ளுமாறு அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபை முஸ்லிம்களை வேண்டிக் கொள்கின்றது. உழ்ஹிய்யாவுடைய அமல்களை நிறைவேற்றுவோர் பின்வரும் வழிகாட்டல்களை பின்பற்றுதல் வேண்டும். உழ்ஹிய்யா கொடுக்க நாட்டமுள்ளவர்கள் துல்ஹிஜ்ஜா மாதம் பிறந்ததிலிருந்து உழ்ஹிய்யா கொடுக்கும் வரை உரோமங்களை நீக்குவதையும் நகங்களை வெட்டுவதையும் தவிர்த்து கொள்வது சுன்னத்தாகும். ஹஜ்ஜு பெருநாள் தினத்தன்று சூரியன் உதயமாகி பெருநாள் தொழுகையையும் இரு குத்துபாக்களையும் நிகழ்த்துவதற்கு தேவையான நேரம் சென்றதிலிருந்து துல்ஹிஜ்ஜா பதிமூன்றாம் நாள் சூரியன் மறையும் வரை உழ்ஹிய்யாவை நிறைவேற்றலாம். ஒரு ஒட்டகம் அல்லது ஒரு மாட்டில் ஏழு நபர்கள் மாத்திரமே கூட்டிச் சேர முடியும். ஏழு நபர்கள் இணைந்து ஒரு மாட்டையோ அல்லது ஓர் ஒட்டகத்தையோ உழ்ஹிய்யாவாக நிறைவேற்றுவதை விட தனித்தனியாக ஒவ்வொருவரும் ஓர் ஆட்டை அல்லது ஒரு மாட்டை அவரவர் வசதிக்கேற்ப உழ்ஹிய்யா கொடுப்பது ஏற்றமானதாகும். இச்சிறப்பினை அடைந்து கொள்ள ஒவ்வொருவரும் தனது சக்திக்கு ஏற்ப முயற்சிக்க வேண்டும். மிருகங்களுக்கு எந்த எச்சந்தர்ப்பத்திலும் எவ்வித நோவினையையும் கொடுப்பது கூடாது. உழ்ஹிய்யாவுக்கான பிராணிகளை அறுக்கும் வரை பிராணிகளுக்கான தீனி கொடுக்கப்பட வேண்டும். அறுப்பதற்காக பயன்படுத்தப்படும் கத்தியை நன்றாக தீட்டி கூர்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு பிராணியின் முன்னிலையில் இன்னொரு பிராணியை அறுப்பதை தவிர்த்து கொள்ளல். அறுப்பதற்காக பயன்படுத்தப்படும் இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வதோடு அறுவை பிராணியின் எலும்பு, இரத்தம் மற்றும் ஏனைய கழிவுப் பொருட்களை அகற்றும் போது சுகாதார விதிமுறைகளை பேணிக் கொள்ள வேண்டும். அறுவைக்காக பயன்படுத்திய இடத்தில் கிருமி நாசினிகளை தெளித்து சுத்தத்தை உத்தரவாதப்படுத்தல் வேண்டும். மஸ்ஜிதை பாதுகாப்பதும் அதனை சுத்தமாக வைப்பதும் எமது பொறுப்பாகும். ஆகவே உழ்ஹிய்யா பிராணிகளை அறுப்பதற்கும் அதனுடன் தொடர்புடைய இதர தேவைகளை மேற்கொள்வதற்கும் மஸ்ஜித் மற்றும் அதை அண்டியுள்ள தொழுகை நடைபெறும் இடங்களை பயன்படுத்துவதை முற்றாக தவிர்த்து கொள்ள வேண்டும்.
பல்லினங்களோடு வாழும் நாம் பிற சமூகத்தவர்கள் வேதனைப்படும் வகையிலோ அல்லது அவர்களுடைய உணர்வு தூண்டப்படும் வகையிலோ நடந்து கொள்வது கூடாது. நாட்டின் மரபை பேணும் வகையில் பௌத்தர்களால் கண்ணியப்படுத்தப்படும் போயா தினத்தன்று உல்ஹியா நிறைவேற்றுவதை கண்டிப்பாக தவிர்த்து கொள்வதோடு ஏனைய நாட்களை இதற்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். நம் நாட்டின் சட்டத்தை கவனத்தில் கொண்டு மிருகத்தின் உரிமைக்கான சான்றிதழ், மாட்டு விவரச்சீட்டு, சுகாதார அத்தாட்சி பத்திரம், மிருகங்களை எடுத்து செல்வதற்கான அனுமதி பத்திரம் போன்ற ஆவணங்களை முன்கூட்டியே தயார்படுத்திக் கொள்ளல் வேண்டும். அனுமதியின்றி உல்ஹியாவுக்கான பிராணிகளை வண்டிகளில் ஏற்றி வருவதையும் அனுமதி பெற்றதை விடவும் கூடுதலான எண்ணிக்கையில் எடுத்து வருவதையும் முற்றிலும் தவிர்த்து கொள்ள வேண்டும். உல்ஹியா நிறைவேற்றப்படும் போது படங்கள் அல்லது வீடியோக்கள் எடுப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக சமூக வலைத்தளங்களில் அவற்றை பகிர்ந்து கொள்வது கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளப்பட வேண்டும். மேற்குறிப்பிட்ட விடயங்களை உல்ஹியாவை நிறைவேற்றக்கூடியவர்கள் கடைபிடித்து நடந்து கொள்ளுமாறு அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபை கேட்டுக்கொள்கின்றது. அத்துடன் மஸ்ஜிதுடைய இமாம்கள், கத்தீப்மார்கள் உல்ஹியாவின் சிறப்புகளையும் அவசியத்தையும் முஸ்லிம்களுக்கு எடுத்துரைப்பதோடு அதன் சட்டத்திட்டங்களையும் ஒழுங்குமுறைகளையும், குறிப்பாக மிருக அறுப்பை விரும்பாத பல்லினங்கள் வாழுகின்ற சூழலில் அவர்களின் உணர்வுகளை பாதிக்கப்படாத வண்ணம் முறையாக இக்கடமையை நிறைவேற்றுவது பற்றியும் முஸ்லிம்களுக்கு கட்டாயம் தெளிவுபடுத்த வேண்டும் என அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபை அன்பாக கேட்டுக்கொள்கின்றது.